Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. நேத்துக்கான விளையாட்டுல ராணுவுக்கு அடிபட்டதுனால இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட அணில முத்து, தீபக் இந்த ரெண்டு பேருமே இணைஞ்சு அவங்க ஒரு அணியா இருக்கிறாங்க. உண்மையாவே இந்த அணி ரொம்பவே ஸ்ட்ராங்கான அணி. இப்ப பார்த்தோம் அப்படின்னா கல்லு அதிகமா அந்த அணி தான் வச்சிருக்காங்க. இந்த promo வை பொறுத்தளவுல ஜெஃப்ரி வந்து ஒரு தில்லாலங்கடி வேலையை பண்றாரு. இதை பார்த்த எதிரணியினர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதனால வர்ற கலவரத்தை தான் காட்டியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு டாஸ்கை பொறுத்தளவுல கல்லை சும்மா செதற போட்டு வைக்காம கோபுரம் மாதிரி அடுக்கியே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அந்த வகையில எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற கல்லை ஒண்ணுக்கு மேல ஒன்னா கோபுரம் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. கல்லை ஒளிச்சு வைக்க கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஆனா இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கோபுரத்துக்கு உள்ள ஒரு கல்லை ஒளிச்சு வச்சிருக்காரு. அதை எடுக்கும் போது எதிரில் இருக்கிறவங்க பாத்துறாங்க. ஜெஃப்ரி, ரயான், ரஞ்சித் இந்த மூணு பேருமே கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தெரியாம உள்ள வச்சுட்டேன், இப்பதான் வெளியே வச்சுட்டோம்ல, அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையாவே ஜெஃப்ரி எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. இல்ல தப்பு பண்ணதே நீ தான், பண்ற தப்பையும் பண்ணிட்டு நான் தான் ஒழுக்கம் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லங்க, இவன் மூஞ்ச பார்த்தாலே இப்ப இரிட்டேட் ஆகுது. நாய்வால நிமித்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி தொடர்ந்து தவறு மேல தவறு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான். இந்த இடத்துல இவன் மேலதான் தவறு இருக்குது. நீ தப்பு பண்றேன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் நீங்க எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் தான் மாத்திக்கிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி திமுறா பேசுறான். அந்த இடத்துல ரயானை பொறுத்தளவுல டாஸ்க சரியா விளையாடுறதுக்கு கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கணும். வைக்கவே கூடாதுன்னு சொல்றோம், வச்சதுக்கு அப்புறமா நான் தான் திரும்ப எடுத்துட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல ரஞ்சித்துமே ஜெஃப்ரி கிட்ட கேள்வி கேட்கிறாரு. வைக்க கூடாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சுதானே வச்ச அப்படிமா கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி இவங்களுக்கு இடையில வாக்குவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரன் பேச வரும்போது விஷால பொறுத்தளவுல தடுத்து நிப்பாட்டுறாரு. எப்பா இந்த பிரச்சனை நிப்பாட்டுங்கப்பா, ரொம்ப பெருசாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் செம காண்டாயிடுறாரு. என்னடா தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பானே, அந்த தப்ப பேசக்கூடாதுன்னா என்னடா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவரு கத்துறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ரஞ்சித் கிட்ட கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்கான். சார் உங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லல சார், நாங்க தப்பு பண்ணா சொல்லுங்க, ஆனா நீங்க சொன்ன உடனே நான் கல் எடுத்து வெளியே வச்சுட்டேன், திரும்ப திரும்ப எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஜெஃப்ரியோட டீம்ல இருக்கிற அன்ஷிதா வந்து அதான் திரும்ப வச்சாச்சு இல்ல, பதிவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எதுக்காக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கத்துறாங்க. இந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல கேவலமா நடிக்குதுங்க. நேத்துலாம் ராணுவ கிட்ட மன்னிப்பு கேட்டதே போலியா தான் இருந்துச்சு. உண்மையாவே பவித்ராவை பொறுத்தளவுல ராணுவ நடிக்கிறான் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லல, இருந்தாலும் அவன் வழியில துடிக்கும் போது மத்தவங்க எல்லாருமே அவன் போலியா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால ராணுவ பாதிக்கப்பட்டிருப்பான், வருத்தப்பட்டிருப்பான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி பவித்ரா மட்டும் கேட்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவுல மன்னிப்பே கேட்டிருக்க மாட்டாங்க. திமுறா தான் உட்கார்ந்து இருந்தாங்க. அவன் கையில அடிபட்டுட்டு வரும்போது கூட திமிரா தான் உட்கார்ந்து இருந்தாங்க.
இந்த இடத்துல பவித்ரா பேசுனதா இருக்கட்டும், இல்லைன்னா மஞ்சரி முத்துக்குமரன் பேசுனதா இருக்கட்டும், இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம பண்ணது தப்பு, வெளியே எல்லாரும் கழுவி ஊத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக வேணும்னே டிராமாவுக்காக மன்னிப்பு கேட்ட மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரியே விஷால் கிட்டையும் தீபக் கிட்டையும் அழுததுமே ஒரு சீன் கிரியேட் பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க ஆமாங்க, அன்ஷிதாவை பொறுத்தளவுல இப்ப கத்துறாங்கல்ல, அதுதான் உண்மையான அன்ஷிதா. மத்த நேரங்கள்ல ரொம்பவே போலியா நடிக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா இவங்களோட அணி வந்து தவறு பண்ணியிருக்குது. இதுக்கு எதிராக மீதமுள்ளவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கேப்டனா இருக்கிற விஷால் வந்து எப்பா நிப்பாட்டுங்க, சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தடுத்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அன்ஷிதா இவ்வளவு ரூடா கத்துன உடனே ஜாக்லினுக்கும் கோவம் வந்துருது. அவங்கள பொறுத்தளவுல தப்பு பண்ணிட்டு இன்னும் திமிராதான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஷால் வந்து ஜாக்லின் கிட்ட கத்துறாரு, ஜாக் ஆள் ஆளுக்கு நீங்க கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கேப்டனா நான் என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல விஷால் நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. உடனே விஷால் வந்து நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் நீ சொல்லி தராத அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கத்துறாரு. அதுக்கும் தரமான பதிலடியை ஜாக்லின் கொடுக்குறாங்க. அதை எப்படிப்பா தப்பு பண்ணவங்க கிட்ட சாஃப்டா பேசுற, அவங்க பண்ணது தப்புன்னு சொல்றவங்க கிட்ட ரூடா சொல்ற, பேசுறதா இருந்தா எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசு, உனக்கு பிடிச்சவங்க கிட்ட சாஃப்டாவும் பிடிக்காதவங்க கிட்ட கத்தியும் பேசாத அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல ஜெஃப்ரி ஒரு எச்ச வேலையை பாக்குறான். இத ஜாக்லினோட அணியா இருக்கட்டும் முத்துக்குமரனோட அணியா இருக்கட்டும் இவங்களை பொறுத்தளவுல கண்டிக்கிறாங்க. ஆனா ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்குற விஷாலா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் இவங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஜெஃப்ரி பண்ணதெல்லாம் தப்பே இல்ல, அவன் தான் திரும்ப வச்சுட்டாம்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுக்கிடையில வர்ற சண்டையை தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவுல ஜெஃப்ரி இப்படிதான் பண்ணுவான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானங்க. அவனை பொறுத்தளவுல எந்த கேம் ஒழுங்கா விளையாண்டுருக்கான்? இதுவரையா நடந்த வீக்லி டாஸ்க் எல்லா டாஸ்க்லயுமே திருடுறது, ஒளிச்சு வைக்கிறது, பொய் சொல்றது, மாத்தி பேசுறது, இந்த வேலையை தான் ஜெஃப்ரி பண்ணிக்கிட்டு இருக்கான். கல்லடிக்கு விளையாட சொன்னாலும் கல்லை ஒளிச்சு வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கான். இவ்வளவு கேவலமா கேம் விளையாடுறது கண்டிப்பா ஜெஃப்ரியால தான் முடியும். அதே நேரத்துல இந்த அன்ஷிதா ஜெஃப்ரி எல்லாம் இவ்வளவு திமிரா பேசுறதை பார்க்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு தவறுகளையும் பண்ணிட்டு எப்படிமா திமிரா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கேட்ட கேள்வியை தான் நமக்கும் கேட்கணும் போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த டாஸ்க்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஜெஃப்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த விஷாலை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அவனை பொறுத்தளவுல அவனுமே ராணுவ நடிக்கிறான், ராணுவுக்கு வழி எல்லாம் கிடையாது, அவன் போலியா பண்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுமே ராணுவ கிட்ட மன்னிப்பே கேட்கல. அதே நேரத்துல மத்தவங்க மன்னிப்பு கேட்கும் போது சொன்னவங்க எல்லாருமே மனசார வருத்தப்பட்டு தான் மன்னிப்பு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை நார்மலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றான். இதுக்கு காரணம் அந்த எச்ச கூட்டத்துல இவனும் இருக்கான். இவனும் அப்படிப்பட்ட வேலைகளை பண்ணான். ஒருத்தன் வழியில துடிக்கும் போது கூட அதை கண்டுக்காம அவன்லாம் நடிக்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏளனமா சிரிக்கிற இந்த ஜெஃப்ரி, அன்ஷிதா, சௌந்தர்யா, விஷால் இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.